ஆர்டினரி பம்பும் electronic பம்பும் டிஃப்ரெண்ட் பார்க்கலாம் நண்பா. ஆர்டினரி pump அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே electronic pump வந்து சாவியில் ஆஃப் பண்ணுற மாதிரி வரும். ஆர்டினரி பம்ப்லாம் நார்மலாக இருக்கும். ஆர்டினரி பம்பில் பொறுத்த வரைக்கும் டீசல் ட்ரை பண்ணி ஓட்டலாம். electronic pump வந்து டீசல் ட்ரை பண்ணி ஓட்டக்கூடாது. அப்படி ஓட்டினீங்கன்னா பம்பு வீக் ஆயிரும் நண்பா. ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டீசல் பிடிங்கி விட்டு டிப் பிடிங்கி விட்டு ஓவர் ஃப்ளோ பண்ணி இதெல்லாம் பண்ணி ஸ்டார்ட் பண்ண முடியும். அப்படி ஆர்டினரி பம்பில் இது பண்ணாலும் உங்களுக்கு வீக் ஆயிரும், செலவு அதிகமாக வச்சிரும். அது ஒன்று பார்த்துங்க. இப்போ ஆர்டினரி pump பொறுத்த வரைக்கும் லோடு ஃபுல்லாக கொடுத்தீங்கன்னா அந்தளவுக்கு டீசல் இழுக்கும். ஆனால் electronic pump பொறுத்த வரைக்கும் நீங்கள் லோடு கொடுத்தீங்கன்னா வண்டி அனத்தும். ஆனால் அந்த டீசல் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக தான் இருக்கும். டீசல் அதிகமாக போகிறதுக்கு கூடாதுன்னு வச்சுங்களேன். அதுதான் ஒரு வித்தியாசம் ஆர்டினரி பம்புக்கு electronic வண்டி. நமக்கு டிராக்டர் மற்ற வண்டினா பரவாயில்ல நண்பா. ஆர்டினரி டிராக்டருக்குலாம் electronic பம்புலாம் செட் ஆகாது நண்பா. மழையிலையும் இதாகும், வெயில்லையும் காயும். அதனால் அது ஒரு பிரச்சனை. அது இல்லாமல் electronic பம்புனா ஒயரிங் பிரச்சனையும் வந்ததுன்னா ஷார்ட்டேஜ் பயங்கரமாகி போயிடும். சாவி ஆஃப் பண்ணாலும் உங்களுக்கு ஷார்ட்டேஜாக தான் இருக்கும். சாவி ஆஃப் பண்ணாலும் உங்களுக்கு ஷார்ட்டேஜாக தான் இருக்கும். அது ஒரு பிரச்சனை. சாவி ஆஃப் பண்ணாலும் ஒயரிங் பற்றிக்கிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோ பெரிய செலவு வச்சிடும். அது ஒரு பிரச்சனை. ஹைட்ராலிக் pump பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. electronic pump பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் பார்த்து தான் நம்ம ஓட்டணும். ஏன்னு கேட்டிங்கன்னா செலவு அதிகமாக வச்சிடும். என்ன நீங்கள் சாவியில் ஆஃப் பண்ண அது எலக்ட்ரானிக்கு இது சிஸ்டம் வந்து உங்களுக்கு ஹை குவாலிட்டியாக இருந்தாலும் செலவு வச்சுன்னா ட்ரை பண்ணி ஓட்ட முடியாது. ஆர்டினரி பம்ப்னா ட்ரை பண்ணி கூட ஓட்டலாம். electronic pump பொறுத்த வரைக்கும் ட்ரை பண்ணிலாம் ஓட்ட முடியாது நண்பா. அது ஒன்று பார்த்துக்குங்க. லோடு கொடுத்தீங்கன்னா டீசல் வேணால் கம்மியாக போகும் electronic pump பொறுத்த வரைக்கும். அதாவது ஸ்டார்டிங் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா செல்ஃப் மோட்டர்லாம் பேட்டரிலாம் நல்லா இருந்தால் தான் ஸ்டார்டிங் ப்ராப்ளம் வராது. இல்லைன்னா ஸ்டார்டிங் ப்ராப்ளம் வரும் நண்பா electronic pump பொறுத்த வரைக்கும். அது ஒரு நல்லா பார்த்துங்க. அதனால் வந்து உங்களுக்கு எந்த பம்ப் செட் ஆகுதோ அதை பார்த்து எடுத்துங்க. ஓகே நண்பா, இது ஒரு நல்ல தகவலோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you, thank you, thank you நண்பா.